Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths mukkonaviyal பயிற்சி 6.1 ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். பின்வரும் முற்றொருமைகளை நிரூபிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரோம லெட்டரில் கணக்கு கொடுத்துருக்குறாங்க. முதல் கணக்கில் LHS left hand சைடை எடுத்து எழுதி வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய 0 கிடைக்கிற மாதிரி நம்ம சுருக்க போகிறோம். ஸோ இப்போ ரெண்டு டேர்ம்லையுமே பகுதி வேறு வேறு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டேர்முக்கும் நம்ம மீச்சிமா எடுக்க போகிறோம். மீச்சிமா எடுக்கும்போது cos A plus cos B பெருக்கல் sin A plus sin B அப்படின்னு கிடைக்கும். ஸோ இப்போ இங்கே இருக்கக்கூடிய தொகுதியை இந்த பகுதியால் பெருக்கணும், இந்த தொகுதியை இந்த பகுதியால் பெருக்கணும். ஸோ இங்கே நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா sin A minus sin B பெருக்கல் இந்த பகுதியால் பெருக்கிறோம். So sin A plus sin B plus இங்கே இருக்கக்கூடிய ப்ளஸ் அப்படியே இருக்குது. இப்போ இந்த டேர்மை இந்த டேர்மால் பெருக்கிறோம். So cos A minus cos B பெருக்கல் இந்த term cos A plus cos B. நமக்கு இந்த ரெண்டு டேர்மும் எப்படி இருக்குது அப்படின்னா a minus b பெருக்கல் a plus b. So a minus b பெருக்கல் a plus பின்னு இருந்தால் நம்ம அதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா a square minus b square வடிவில் எழுதிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு டேர்முக்குமே இந்த ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ ஃபஸ்ட் இதில் a ஆக sin A இருக்குது. So sin square A minus b square, a square minus b square. So sin square b அப்படின்னு எழுதிக்கிறோம். ப்ளஸ் இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லையும் a minus b பெருக்கல் a plus b வடிவில் இருக்குது. So a square minus b square வடிவில் எழுத போகிறோம். So first term cos square A minus b square. So cos square B by sorry cos A plus cos B பெருக்கல் sin A plus sin B. இந்த ரெண்டு டேர்மும் தொகுதியில் இருக்கக்கூடிய ரெண்டு டேர்மும் ப்ளஸில் தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டேர்மையும் பக்கத்தில் பக்கத்தில் நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். ஏ டேர்ம் ரெண்டையும் பக்கத்தில் எடுத்து எழுதிக்கிறோம், பி டேர்ம் ரெண்டையும் பக்கத்தில் எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ sin square A இங்கே ப்ளஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் cos square A, இந்த ரெண்டு டேர்மையும் பக்கத்தில் எடுத்து எழுதுகிறோம். மைனஸ் sin square B, அடுத்து இந்த term minus cos square B by cos A plus cos B பெருக்கல் sin A plus sin B. இப்போ நமக்கு sin square A plus cos square A, அதாவது sin square theta plus cos square தீட்டாக்கு மதிப்பு எப்போதுமே நமக்கு 1. ஸோ இந்த மதிப்பை பிரதிடுறோம். sin square A plus cos square ஏக்கு மதிப்பு 1. இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லையும் மைனஸை பொதுவாக எடுத்தோம் அப்படின்னா sin square B plus cos square B அப்படின்னு கிடைக்கும். By cos A plus cos B பெருக்கல் sin A plus sin B.
இப்போ இந்த டேர்மும் நமக்கு sin square theta plus cos square theta வடிவில் இருக்குது. ஸோ இதுக்கும் நம்ம மதிப்பு 1ன்னு பிரதிட்டுக்கலாம். ஸோ 1 மைனஸ் இதுக்கும் மதிப்பு 1 by cos A plus cos B பெருக்கல் sin A plus sin B. So இது நமக்கு 1 மைனஸ் 1 0. ஸோ இந்த முழு டேர்மும் நமக்கு 0 பை எந்த நம்பரால் 0வை வகுத்தாலும் 0 தான் கிடைக்கும். So answer 0. So இதுதான் நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட வலதுகை பக்கம். ஸோ இதுதான் ஈக்குவல் டு RHS. So நம்ம LHS equal to RHS என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ரெண்டு பின்ன வடிவம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம மீச்சிமா எடுக்கிறோம். மீச்சிமா எடுத்துட்டு குறுக்கு பெருக்கல் பெருக்கிறோம். பெருக்கும்போது நமக்கு ரெண்டு cos square A sin square A இருக்குது. ஸோ இது ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் எடுத்து எழுதிக்கிறோம். பி டேர்ம் ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் எழுதும்போது நமக்கு sin square theta plus cos square theta equal to 1 அப்படிங்கிற மதிப்பை பிரதியிடும்போது 1 மைனஸ் 1 ஈக்குவல் டு 0 அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் நமக்கு கிடைச்சிருச்சு. ஆறாவது கணக்கில் ரெண்டாவது ரோம் லெட்டரில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். Sin cube A plus cos cube A by sin A plus cos A plus sin cube A minus cos cube A by sin A minus cos A equal to 2ன்னு சொல்லி நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இடதுகை பக்கம் LHS left hand சைடான இந்த மதிப்பை அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். இங்கே வந்து நமக்கு ரெண்டு டேர்ம்லையும் என்ன இருக்குது அப்படின்னா sin cube A plus cos cube A இருக்குது. ஸோ இது நமக்கு என்ன வடிவில் இருக்குது அப்படின்னா a cube plus b cube வடிவில் இருக்குது. ஸோ இதுக்கான விரிவாக்கம் என்னன்னா a plus b பெருக்கல் a square minus ab plus b square. இது எப்படி இருக்குது அப்படின்னா a cube minus b cube வடிவில் இருக்குது. So a cube minus b கியூப்க்கு விரிவாக்கம் என்ன எழுதுவோம் அப்படின்னா a minus b பெருக்கல் a square plus ab plus b ஸ்கொயர்னு எழுதுவோம். ஸோ இந்த ரெண்டு ஃபார்முலாவையும் பயன்படுத்தி இந்த தொகுதி ரெண்டையும் நம்ம விரிவாக்க போகிறோம். So a plus b first. So sin A plus cos A பெருக்கல் a square minus ab plus b square. So sin square A minus ab, sin A b term ஆனது cos A. So cos A plus b square. So cos square B, cos square A. பகுதியில் இருக்கிற டேர்மை அப்படியே எழுதிக்கிறோம். Sin A plus cos A. இந்த டேர்முக்கு இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி விரிவாக்கம் எழுத போகிறோம். So a cube minus b கியூப்க்கு a minus b. So sin A minus cos A பெருக்கல் a square. So sin square A plus ab, sin A பெருக்கல் cos A.
plus b square. So cos square A by பகுதியில் இருக்கக்கூடிய டேர்ம் அப்படியே இருக்கும், sin A minus cos A. So நமக்கு இங்கே பகுதி மற்றும் தொகுதி ரெண்டுலையுமே sin A plus cos A இருக்கிறதுனால இந்த டேர்மும் இந்த டேர்மும் கேன்சல் ஆகிடும். அதே மாதிரி sin A minus cos A பகுதி மற்றும் தொகுதியில் இருக்கிறதுனால இந்த ரெண்டு டேர்மும் கேன்சல் ஆயிரும். இப்போ மீதி இருக்கிற உறுப்புகள் அனைத்தையும் எடுத்து எழுத போகிறோம். Sin square A minus sin A பெருக்கல் cos A plus cos square A. இப்போ இந்த ரெண்டு டேர்முக்கும் நடுவில் ஒரு ப்ளஸ் இருக்கிறதுனால அந்த ப்ளஸ் அப்படியே யூஸ் பண்ணி இந்த டேர்ம் எழுதுகிறோம். Sin square A plus sin A cos A plus cos square A. So இங்கே sin square A plus cos square A ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் எடுத்து எழுதிக்கிறோம். Sin square A plus cos square A. அதே மாதிரி இந்த ரெண்டு டேர்மும் நமக்கு sin square A plus cos square ஏன்னு இருக்குது. இங்கே minus sin A cos A plus sin A cos A cancel ஆகிடும். ஸோ இந்த ரெண்டு டேர்மும் கேன்சல் ஆகிட்டதுனால இந்த ரெண்டு டேர்மும் இருக்குது. So sin square A plus cos square ஏக்கு மதிப்பு 1 ப்ளஸ் இந்த sin square A plus cos square ஏக்கு மதிப்பு 1. ஸோ ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு 2 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இந்த ரெண்டு தான் நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட வலதுகை பக்கம். So equal to RHS. LHS equal to RHS என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு. நம்ம கணக்கில் a cube plus b cube இங்கே வந்து a cube minus b cube வடிவில் இருக்கிறதுனால இந்த ஃபார்முலாவை அப்படியே பிரதியிட்டு தொகுதி ரெண்டையும் நம்ம விரிவாக்கம் பண்ணுறோம். அப்போ நமக்கு பகுதி மற்றும் தொகுதியில் இந்த ரெண்டு டேர்மும் கேன்சல் ஆகிடுறதுனால மீதி எல்லா டேர்மையும் எடுத்து எழுதுகிறோம். அப்போ நமக்கு sin A cos A வந்து மைனஸ் ப்ளஸ் டேர்ம் கேன்சல் ஆகிடுது. ஸோ மீதி ரெண்டு டேர்ம்லையும் sin square A plus cos square A ரெண்டு தடவை இருக்கிறதுனால ரெண்டுக்கும் மதிப்பு ஒன்றுன்னு பிரதியிடும்போது நமக்கு வலதுகை பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு ஆன்சர் கிடைச்சிருச்சு.